அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியமான சகோதர சகோதரிகளே, வரலாற்றில் சில தனிநபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மரித்து மண்ணோடு மடிந்தாலும் உலகின் பேசுபொருளிலிருந்து ஒருபோதும் மறைந்து போக மாட்டார்கள். அவர்களின் வாழ்க்கையைப் போலவே அவர்களின் மரணமும் மரணத்திற்கு பிந்தைய விஷயங்களும் மனிதர்களுக்கு எப்போதும் ஆர்வத்தையும் ஆச்சரியத்தையும் அளிக்கின்றன. அத்தகையவர்களில் உலகம் முழுவதும் உற்று நோக்கிய, இன்றும் விவாதிக்கப்படும் ஒரு பெயர் சதாம் ஹுசேன். ஈராக்கின் முன்னாள் ஆட்சியாளரான சதாம் ஹுசேனின் பெயரை கேட்கும்போது பலருக்கு பலவிதமான உணர்வுகள் ஏற்படுகின்றன. சிலருக்கு அவர் ஒரு மாவீரர், மற்ற சிலருக்கு அவர் ஒரு சர்வாதிகாரி. எனினும் இந்த கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியிலும் அவரது மரணம் உலக முஸ்லிம்களின் மனதில் ஒரு பெரிய காயமாகவே மிச்சம் இருக்கிறது என்பது உண்மை. கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில், குறிப்பாக யூடியூப் மற்றும் வாட்ஸ்அப்பில் மிக வேகமாக பரவி வரும் ஒரு வீடியோ மற்றும் செய்தியைத்தான் இன்று நாம் ஆராயப் போகிறோம். ஒருவேளை உங்களில் பலர் அந்த வீடியோவை பார்த்திருக்கலாம். சதாம் ஹுசேன் தூக்கிலிடப்பட்டு 12 ஆண்டுகளுக்கு பிறகு அவரது அடக்கஸ்தலம் கபுரு திறக்கப்பட்டது என்றும், அங்கு கண்ட காட்சி கண்டு மக்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர் என்றும் அந்த வீடியோக்கள் உரிமை கூறுகின்றன. இறந்து 12 ஆண்டுகள் ஆன பிறகும் அவரது உடலுக்கு எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை என்றும், முகம் உயிருள்ள மனிதனைப் போல பிரகாசிப்பதாகவும், அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல தெரிவதாகவும் அந்த கதைகள் கூறுகின்றன. மேலும் அந்த அடக்கஸ்தலத்தை திறந்தபோது அதிலிருந்து நறுமணம் வீசியதாகவும் சொல்லப்படுகிறது. முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் என எல்லா மதத்தினரும் இதை கண்டு ஆச்சரியப்பட்டனர் என்றும், இஸ்லாத்தை எதிர்ப்பவர்களுக்கு இது ஒரு அத்தாட்சி என்றும் இந்த கூற்றுகள் கூறுகின்றன. இந்த செய்தியின் உண்மைத்தன்மை என்ன? உண்மையில் சதாம் ஹுசேனின் அடக்கஸ்தலத்திற்கு என்ன நடந்தது? இஸ்லாமிய வரலாற்றின் வெளிச்சத்தில் இதை நாம் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பதை 15 நிமிட நேரத்தில் விரிவாக ஆராய்வோம்.
ஷஹாதாவை மொழிந்தபடி அவர் அந்த தூக்கு மேடையை நோக்கி நடந்து சென்றது வரலாற்றில் அழியாத சித்திரமாகும். அவரது கையிலிருந்த குரான் பிரதியும் இறுதி நிமிடம் வரை அவர் காட்டிய தைரியமும் உலகம் முழுவதும் விவாதிக்கப்பட்டன. மரண தண்டனைக்குப் பிறகு அடுத்த நாள், அதாவது டிசம்பர் 31 அன்று, அவரது சொந்த ஊரான திக்ரித்துக்கு அருகேயுள்ள அல் அவுஜா கிராமத்தில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். 1980களில் அவரால் கட்டப்பட்ட ஒரு பெரிய கட்டிடத்தில் அந்த அடக்கஸ்தலம் அமைக்கப்பட்டிருந்தது. இப்போது பரவி வரும் செய்திக்கு வருவோம். சதாம் ஹுசேன் இறந்து 12 ஆண்டுகளுக்குப் பிறகே அவரது அடக்கஸ்தலம் திறக்கப்பட்டது என்பதே அந்த பிரச்சாரம். எனினும் ஒரு முஸ்லிம் என்ற முறையிலும் உண்மையை நாடும் மனிதன் என்ற முறையிலும் நாம் இதன் உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும். பரிசுத்த குரானில் அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான், நீங்கள் நம்பத்தகாத ஒருவர் ஒரு செய்தியோடு வந்தால் அதன் உண்மைத்தன்மையை நீங்கள் ஆராய வேண்டும் என்று. இல்லையெனில் அறியாமல் நாம் ஒரு சமுதாயத்தை தவறாக வழிநடத்தவும் அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தவும் காரணமாகிவிடும். எனவே உணர்ச்சி வசப்படாமல் நாம் உண்மைகளை சரிபார்ப்போம்.
நான் நடத்திய விரிவான ஆய்வின் மூலமும் AFP, France 24 போன்ற சர்வதேச ஊடகங்கள் மற்றும் ஆல்ட்மூஸ் போன்ற உண்மை சரிபார்ப்பு முகமைகள் வெளியிட்ட அறிக்கைகளின்படியும் புரிந்து கொள்ள முடிவது என்னவென்றால், இப்போது 12 ஆண்டுகளுக்குப் பிறகு கண்ட ஆச்சரியம் என்ற பெயரில் பரவி வரும் வீடியோ போலியானது என்பதே. போலி என்று சொல்லும்போது அந்த வீடியோவில் காணப்படும் உடல் சதாம் ஹுசேனுடையதுதான். ஆனால் அது 12 ஆண்டுகளுக்குப் பிறகு எடுக்கப்பட்டதல்ல. மாறாக 2006 டிசம்பர் 31 அன்று அவர் அடக்கம் செய்யப்படுவதற்கு சற்று முன்பு எடுக்கப்பட்ட வீடியோ அது. சிந்தித்து பாருங்கள், 2006இல் இறந்தபோது எடுக்கப்பட்ட வீடியோ சுமார் 2018 2019 காலகட்டத்தில் மீண்டும் எடுத்து, இதோ 12 ஆண்டுகள் ஆகியும் உடல் சேதமடையவில்லை என்ற தலைப்பில் பரப்பப்பட்டது. அந்த வீடியோவில் அவரது முகம் பிரகாசமாகவும் உடல் புதியது போலவும் காணப்படுவது இயல்பானது. ஏனெனில் அவை அவர் இறந்து சில மணிநேரங்களுக்குள் எடுக்கப்பட்ட காட்சிகள் அவை. மேலும் ஆட்சியாளர்களையும் பிறரையும் அடக்கம் செய்யும் போது உடல் உடனடியாக சிதைவடையாமல் இருக்க எம்பாமிங் போன்ற செயல்முறைகள் செய்யப்படுவது உண்டு. அதுவும் அந்த உடலின் பிரகாசத்திற்கு காரணமாக இருக்கலாம். மாறாக இது 12 ஆண்டுகள் மண்ணில் கிடந்த பிறகு வெளியில் எடுத்தபோது கண்ட காட்சி அல்ல. இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயம் உள்ளது. சதாம் ஹுசேனின் அடக்கஸ்தலம் 12 ஆண்டுகளுக்குப் பிறகு திறக்கப்பட்டது என்று கூறுவதில் ஏதேனும் நியாயம் உண்டா? உண்மையில் சதாம் ஹுசேனின் அடக்கஸ்தலத்திற்கு பிறகு என்ன நடந்தது என்பது மிகவும் வேதனையான மற்றொரு வரலாறு. ஈராக்கில் நடந்த போர்களும் உள்நாட்டு சண்டைகளும் அவரது மரணத்திற்குப் பிறகும் முடிவடையவில்லை. ISIS தீவிரவாதிகளுக்கும் ஈராக் இராணுவத்திற்கும் சியா போராளிகளுக்கும் இடையிலான மோதல்கள் திக்ரித்திலும் அல் அவ்சாவிலும் உச்சக்கட்டத்தை அடைந்தன. கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி 2014 மற்றும் 2015 ஆண்டுகளில் நடந்த கடும் சண்டைகளின் போது சதாம் ஹுசேனின் கல்லறை அமைந்திருந்த கட்டிடம் முற்றிலும் இடிந்து தரைமட்டமாக்கப்பட்டது. குண்டுவீச்சுகளிலும் துப்பாக்கிச் சூட்டிலும் அந்த கட்டிடம் சிதைந்து தவிடுபொடியானது என்று அறிக்கைகள் வந்தன. கல்லறையின் மீது இருந்த குவிமாடங்களும் சுவர்களும் அனைத்தும் உடைந்து நொறுங்கின. எனவே 2018இல் அடக்கஸ்தலம் திறக்கப்பட்டது என்று கூறுவது அடிப்படை ஆதாரமற்றது என்பது இதிலிருந்தே தெளிவாகிறது. ஏனெனில் அதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே அந்த பகுதி போர்க்களமாக மாறிவிட்டது. எனினும் இங்கு குறிப்பிடத்தக்க மற்றொரு செய்தியும் உள்ளது. திக்ரித்தின் கோத்திரத் தலைவர்களும் சதாமுக்கு விசுவாசமானவர்களும் கூறுவதாவது, கல்லறை இடிந்து தரைமட்டமாவதற்கு முன்பே அவரது உடல் அங்கிருந்து பாதுகாப்பான மற்றொரு ரகசிய இடத்திற்கு மாற்றப்பட்டிருக்கலாம் என்பதே. எதிரிகள் அவரது உடலை அவமதிக்க வாய்ப்புள்ளது என்று அஞ்சியதால் அவரது கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் அதை மாற்றியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இது எங்கே மாற்றப்பட்டது, இப்போது எங்கே இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. அது ஒரு ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. எனவே கல்லறை திறக்கப்பட்டது அற்புதம் கண்டது என்று கூறும் வீடியோகளுக்கு வரலாற்று ரீதியான எந்த ஆதாரமும் இல்லை. அவை மக்களின் உணர்ச்சிகளை சுரண்டுவதற்காக உருவாக்கப்பட்ட புனைக்கதைகள் மட்டுமே.
இனி நாம் இதன் இஸ்லாமிய பகுதிக்கு வருவோம். முஸ்லிம்களைப் பொறுத்தவரை இறந்த ஒருவரின் உடல் சேதமடையாமல் இருப்பதே அல்லாவின் ஒரு பெரிய அருளாக கருதப்படுகிறது. நபிமார்கள், அல்லாவின் பாதையில் உயிர் தியாகம் செய்த தியாகிகள், அல்லாவின் நேச செல்வர்கள். இவர்களின் உடல்களை மண் உண்ணாது என்பது நம் நம்பிக்கை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். எனினும் ஒருவர் மகானவர் என்று நிரூபிக்க போலியான வீடியோக்களோ அல்லது அற்புத கதைகளோ தேவையில்லை. சதாம் ஹுசேன் என்ற தனிநபர் அல்லாவின் முன்னிலையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டவரா, அவரது பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா என்பது அல்லாவுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். அவர் கடைசி நேரத்தில் கலிமா ஷஹாதாவை மொழிந்து மரித்தது நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை அளிக்கிறது.
நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இஸ்லாத்தையோ அல்லது முஸ்லிம் தலைவர்களையோ பெருமைப்படுத்த இதுபோன்ற போலியான செய்திகளை நாம் பரப்ப வேண்டியதில்லை. இது இறை நம்பிக்கையாளர்களுக்கு உகந்தது அல்ல. முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மைத்தன்மைக்குத்தான் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஒரு பொய்யை பரப்பி பெறும் பாராட்டுகளை விட உண்மையைச் சொல்வதன் மூலம் பெறும் அல்லாஹ்வின் திருப்தியே பெரியது. சதாம் ஹுசேன் விஷயத்தில் அந்த வீடியோ 2006ஆம் ஆண்டை சேர்ந்தது என்பதை அடையாளம் கண்டு அது 12 ஆண்டுகளுக்குப் பிறகு வந்தது என்ற வாதம் தவறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதேபோல் அடக்கஸ்தல வாழ்க்கை அல்லது பர்சகி வாழ்க்கை என்பது பௌதிகக் காட்சிகளுக்கு அப்பாற்பட்டது. ஒருவேளை உடல் மண்ணில் கரைந்தாலும் ஆன்மா சுவர்க்கத்து இன்பத்தில் இருக்கலாம். இதற்கு மாறாக உடல் எம்பாம் செய்யப்பட்டு சேதமகையாமல் வைக்கப்பட்டிருந்தாலும் ஆன்மா வேதனை அனுபவிக்கக்கூடும். எனவே உடல் வெளியில் எப்படி இருக்கிறது என்பதை விட அந்த நபர் அல்லாஹுவின் முன்னிலையில் எப்படி இருக்கிறார் என்பதே முக்கியம். சதாம் ஹுசேனின் விஷயத்தில் அவரது ஆட்சிக் காலத்தில் நடந்த விஷயங்களைப் பற்றி பல கருத்துகள் இருக்கலாம். ஹலப்ஜா படுகொலைகள், குவைத் ஆக்கிரமிப்பு, சொந்த மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் ஆகியவை விமர்சிக்கப்பட்டாலும் ஈராக்கை ஒரு பலமான சாம்ராஜ்யமாக நிலைநிறுத்தவும் ஏகாதிபத்திய சக்திகளுக்கு எதிராக நிறுத்தவும் அவர் காட்டிய தைரியம் பாராட்டப்படுகிறது. அவரது இறுதி நிமிடங்கள், குறிப்பாக அந்த பெருநாள் தின மரணம், அவருக்கு முஸ்லிம் சமூகத்திடையே ஒரு பெரிய இடத்தை பெற்றுத் தந்தது. உமர் பின் கத்தாப் போன்ற மகான்கள் ஆண்ட மண் ஈராக். அங்கு நடந்த இரத்தக்களரிகள் முடிவுக்கு வர நாம் பிரார்த்திக்க வேண்டும். எனவே பிரியமானவர்களே, இது போன்ற வீடியோக்களை பார்க்கும்போது அதன் நம்பகத்தன்மையை சரிபாருங்கள். 2006ஆம் ஆண்டின் வீடியோவை 2019இல் புதியது என்ற பெயரில் பரப்பும்போது அதை பகிர்வதற்கு முன் இருமுறை சிந்தியுங்கள். சதாம் ஹுசேனுக்காக நாம் செய்யக்கூடிய மிகச் சிறந்த காரியம் அவருக்காக பிரார்த்தனை செய்வதே. அல்லாஹ் அவரது தவறுகளை மன்னித்து அவரது நல்ல அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. அவரது அடக்கஸ்தலம் அது எங்கிருந்தாலும் அல்லாஹு அதை சொர்க்க பூங்காக்களில் ஒன்றாக ஆக்குவானாக.
இன்று நாம் விவாதித்த இந்த தலைப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நம்புகிறேன். வரலாற்றையும் யதார்த்தத்தையும் புரிந்து கொள்ளுங்கள். உணர்வுகளுக்கு மேலாக அறிவை பயன்படுத்துங்கள். அல்லாஹ் நாம் அனைவரையும் உண்மையை அறிந்து அதன்படி வாழ அருள் புரிவானாக. ஆமேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.